So welcome back to channel. இந்த வீடியோவில் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கேரளாவில் இருக்க ட்ரிவாண்ட்ரம், அதாவது திருவனந்தபுரத்தில் இருக்க லூலு மாலுக்கு தான் போயிருந்தோம். இது நாங்கள் பிளான் பண்ணி போகல. பட் அன்றைக்கி எனக்கு எக்ஸாம் இருந்தது. அன்றைக்கி மார்னிங் எனக்கு எக்ஸாம் இருந்தது, ராஜதானி கால் இன்ஜினியரிங் காலேஜ்னு சொல்லிட்டு கேரளாவில். ஸோ அங்கே வந்து எக்ஸாம் இருந்தது. ஸோ எக்ஸாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் இந்த மால் போயிருந்தோம். கீழே பார்க்கிங்லாம் இல்லை, எங்களுக்கு வந்து தேர்ட் ஃப்ளோரில் தான் பார்க்கிங்கே கிடச்சிது. ஸோ எங்கள் பார்க்கிங் அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துட்டு மேலே மாலுக்கு வந்து போயாச்சு. நாங்கள் தேர்ட் ஃப்ளோருக்கு தான் ஸ்ட்ரைட்டாக வந்து போனோம். அங்கே போயிட்டு அங்கே தேர்ட் ஃப்ளோரில் பெருசாக எதுவும் இல்லை. அதுக்கு அடுத்து எங்கெங்கே இருக்கோ கிரவுண்ட் ஃப்ளோர் அங்கங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். ஸோ பெருசாக எனக்கு ஞாபகம் இல்லை. அங்கே போயிட்டு நல்லா நல்ல டெக்கரேஷன்ஸ் எல்லாமே சூப்பர்பாக இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய பர்ச்சேஸ் தான் பண்ணோம். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அது எல்லாமே கொண்டு வந்து காரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபுட் கோர்ட்டில் போயிட்டு நல்லா சாப்பிட்டோம். ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மறுபடியும் அதே போல் ரிட்டன் அதே போல் ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து கீழே வந்தாச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த மால்லேருந்து வீட்டுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவல் இருக்கும். ஸோ அங்கேருந்து வீட்டுக்கு மார்த்தாண்டம் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சு. பட் அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நான் இது வரைக்கும் வந்து மாலுக்கு போயிட்டு, ஐ மீன் இது வரைக்குமே சொல்கிறேன், நான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் இது வரைக்கும் நான் பார்க் பண்ணது கிடையாது. ஐ மீன் நான் பார்க் பண்ணல, என்னோடய ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. ஈவன் தோ நான் அப்படி வந்து பார்த்தது கிடையாது. இதுதான் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ தேர்ட் ஃப்ளோரில் கார் பார்க் பண்ணது அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் இது போல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா அல்லது இந்த மாலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாலில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மலையாளிஸ் கேரளாவில் இருக்கிற எல்லாருமே இந்த மாலில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இந்த மாலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது மால்.